அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். அதன்படி ஆனி 1ஆம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேச ராசியில் செவ்வாய் பகவானும் ரிஷப ராசியில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சரிக்கின்றனர். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். அதேபோல் ஜூன் 26ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை 7ஆம் தேதி ஆனி 23ஆம் தேதி சுக்கிர பகவான் mithunam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். அரசாங்க வகையில் சில பிரச்சனைகள், தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களுடன் வீண் விவாதங்கள் ஏற்படும் என்பதால் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். புதிய மின்சார சாதனங்கள் வாங்கும் வாய்ப்புகள் தேடி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளின் மேற்படிப்புக்காக சிலரின் சிபாரிசை நாட வேண்டி வரும். சிலருக்கு வீடு மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இந்த மாதத்தில் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் தாமதமாக முடியும். சக வியாபாரிகளிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
பங்குதாரர்களால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும். செலவுகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். ஆனி மாதத்தின் மத்தியில் எந்த ஒரு விவகாரத்திலும் அவசரப்படாமலும் நிதானத்துடனும் இறங்குவது நல்லது. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் நிலவி வரும். தெய்வத்தின் ஆசியால் எந்த செயலையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். எதிரிகளின் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். தேவையற்ற வீண் டென்ஷன், மனக்கவலைகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்மறை சிந்தனைகளை முடிந்தவரை தவிர்க்கவும். பண வரவு ஓரளவு திருப்தி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத வகையில் சில பிரச்சனைகளும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களுடன் வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்ற முடியும். சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். செலவுகளை சமாளிக்கின்ற வகையில் வரவுகள் தொடர்ந்து வரும். பிரியமானவர்களுடன் கருத்து வேறுபாடு வந்து போகும். முன்பின் தெரியாத நபர்களுக்கு உதவி செய்ய போய் அனாவசிய செலவுகளும் ஏற்படும். அதிகப்படியான மன உளைச்சல் மற்றும் வேலைப்பளு காரணமாக உடல்நிலையில் சிரமம் காண நேரிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். பழைய வீட்டை புதுப்பிக்கவோ வீடு மாற்றவோ வாய்ப்பு வரும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதால் அலைச்சல்கள் குறையும். கடன் வாங்கும் எண்ணத்தை கைவிடுவது நல்லது. புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் பணி சுமை கூடும். தொழில் வியாபாரத்தில் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி வரும். வருகின்ற ஆனி மாதத்தின் இறுதியில் அடுத்தவரை அனுசரித்து செல்வதில் மிகவும் கெட்டிக்காரர்கள் நீங்கள். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் எதிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கலாம். அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரத்து கூடும். எதிர்ப்புகள் மறையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டி இருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் ஏற்படும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும்.
புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்கும். பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டி வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த மாதம் பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களின் ஆதரவு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து அதற்கான பாராட்டையும் பெறுவீர்கள். சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றும் மாதமாக இருக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அகலும். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய வேலைகள் அமையும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சிலருக்கு புதிய சொத்துகள் சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படும். இந்த மாதம் விவசாயிகளுக்கு யோகமான காலமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் யோகமான மாதமாக இருக்கும். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். செயல்கள் யாவும் வெற்றி பெறும். உடலில் மனதிலும் புது தெம்பு வந்தது போல் இருக்கும். தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். அரசியல்வாதிகளின் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள். விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் அதிர்ஷ்ட மாதம் எனவே சொல்லணும். உங்கள் நட்சத்திரநாதன் 8ஆம் இடத்தில் மறைவு பெற்றாலும் அவரது பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும். புதிய சொத்துடன் நவீன பொருட்களையும் வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுபிட்ச நிலை ஏற்படும். பண வரவு அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இந்த காலத்தில் பின்வாங்குவார்கள். பொருளாதார நிலை மேம்படும். வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் முயற்சியில் வெற்றி பெற முடியும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களுக்கு செய்யும் தொழிலில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். விவசாயிகளின் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வராகி அம்மனை வழிபட்டால் வாழ்வு வளமாகும். நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.